உனக்கு விசா கிடைக்காதுன்னும், உனக்கு லீவு கிடைக்காதுன்னும். இப்போ வெளிநாடுகள்லாம் நான் நிறைய நாட்டில் நான் பார்த்துருக்கேன். அப்பா செத்துட்டாரு, 6 மாதம் கழிச்சு வந்திருக்கான். இந்த 6வது மாதத்துல தான் ஜனவரி செத்துருக்காரு அவங்க அப்பா. நான் இங்கே ஜூனில் இருக்கிறேன். அவங்க எனக்கு அறிமுகமாக வராங்க. ஃபர்ஸ்ட் இயர் எங்கள் அப்பாவுக்கு அடக்க ஆராதனை. என்னடா நைட்டுக்கு மதியம் பிரியாணி சாப்பிட்டியாடா, அடக்க ஆராதனை நாளைக்குன்னு சொல்கிற, சோகமாக இல்லை. இல்லை, அவர் 6 மாதத்துலேயே செத்துட்டார், உள்ளே வச்சுருக்கோம் மார்ச்சரியில். இப்போ பார்த்தா அப்பா வராரு 6 மாதம் கழிச்சு, சும்மா மாப்பிள்ளை மாதிரி அவருக்கு ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பண்ணி அந்த அடக்காரனை நானும் நடத்தினேன். எல்லாம் எம்பார்ட்மெண்ட் பண்ணிட்டு உள்ளே எல்லாத்தையும் பஞ்செல்லாம் வச்சு மூடி வச்சிடுறாங்க. அதுக்கேற்ற ரசாயனம்லாம் போட்டுக்கிட்டு தெளிவாக வச்சிடுறாங்க. 6 மாதம் கழிச்சு வந்து போத அடக்காரன் நடக்குது. ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைங்க ஒரு ஒரு இடத்துல இருக்கு இல்லையா, வெளிநாட்டில் நடக்கிற அடக்காரன் சொல்கிறேன். யாக்கோபை சுற்றிலும் பிள்ளைகள் வந்து சேர்ந்துட்டாங்க. கடைசி நாட்களில் வர முதிர் வயதில் வர வேண்டிய ஆசீர்வாதம், பிள்ளைகள் போல ஒளிவு மர கன்றுகளை போல பந்தியை சுற்றிலும் இருப்பாங்க. வாழ்க்கை அப்படி இருக்கணும். கொண்டு போய் பெதஸ்தா குளத்தண்ணிலலாம் வச்சிடக்கூடாது. அதனால தான் கர்த்தர் என்ன செய்கிறார், பெரிய வியாதிக்காரங்களெல்லாம் சுகமானவனே போ, வீட்டுக்கு போன்னு சொல்றார். இவ்வளோ நாள் தான் உன்னை நோயினாலே வீட்டார் சேர்க்கல, இப்போ வீட்டுக்கு போய் மறுபடியும் புதுப்பிச்சுக்கோ உறவுகள் எல்லாம், ஒரு சான்ஸ் தரேன் நான், கெடுத்துக்காத வாழ்க்கையை, லைஃப் ஆன் the earth சொல்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. தேவனுடைய சாபம் மரண பரியத்தில் வந்து நிற்கும். சில ராஜாக்கள்லாம் வந்து அந்த கந்தவர்க்கம் எல்லாம் ராஜாக்கள் முறைமைப்படி அடக்கம் பண்ணல, சாத்திரமாக அடக்கம் பண்ணிட்டாங்க. போட்டு மூடி பாடியை உள்ளே வச்சுட்டா போதும், வந்துட போறான் பயம். அப்படி ஆயிடுச்சு. வாழ்க்கை சரியில்லை. இல்லை, கர்த்தருக்கு பொல்லாப்பான விக்கிரகாரன் செஞ்ச ராஜாக்களுடைய முடிவெல்லாம் அப்படிதான். ராஜாக்களோட முறைமைகள் படி அடக்கம் பண்ணல, அவங்கள சும்மா வச்சு சாத்தி மூடிட்டான், பழத்தை தோண்டி போச்சு மூடிட்டான், வந்துட போறான் குகையில வச்சு மூடிட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தை பாருங்க, கல்லறையில வச்சு மூட முடியல, கல்லில் திறக்கப்பட்டிருக்கிறது, இன்றும் உயிரோடு இருக்கிறார். உங்களுடைய நினைவுகள் பிள்ளைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கணும். உங்களுடைய போதனைகள், உங்களுடைய நற்பண்புகள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். நல்ல காரியங்கள் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். என் தகப்பன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என் தாய் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், அதன்படி எங்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கணும் வாழ்க்கை. இது கல்லறைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை போய் கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. அனுதினமாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்பா சொல்லி கொடுத்தாரு, விசுவாசி சொல்கிறாங்க. இந்த டீச்சிங்ஸு, இந்த உபதேசம் விசுவாசிகள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்குன்னு நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க ஐயா, அது அதே மாதிரி தான் போயின்னு இருக்குது, நீங்கள் சொன்னபடியே நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று சரி, நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க பார்த்தா அவங்க அதை கீழ்ப்படிந்தவர்களாகவே வாழ்ந்திருப்பாங்க. இப்படி.